இறந் இறந்தவருக்காக குரான் ஓதுவது அந்த நபருக்கு பயனளிக்குமா ஆதாரம் உள்ளதா அல்லாஹுடைய சலாஹ் அலிஹு வஸ்லம் இறந்தபோது சஹாபாக்கள் குரான் ஓதினார்களா ஹயிர் முக்கியமான ஒரு கேள்வி அடிக்கடி நமக்கு வர ஒரு கேள்விதான் இறந்தவர்களுக்கு குரான் ஓதலாமா இறந்தவர்களுக்கு நம்ம குரான் ஓதலாமா என்ற கேள்வி இப்போ குரானை பொறுத்தவரையில் அல்லாஹு தாலா குரானு சொல்கின்ற பொழுது நமக்கு நிறைய இடங்களை ஷஹர் ரமதான் அல்லது உன்சில் குரான் ஹுதல் இன்னாஸ் திமினல் ஹுதா வல்ஃபுர்கான் என்று தான் வருது அப்போ ரமதான் மாதத்தில் நம்ம குரான் இறக்கணும் அல்லாஹுல சொல்கிறோம் நம் குரான் இறக்கணும் அல்லது உன்சில் குரான் ஹுதல் இன்னாஸ் மக்களுக்கு வழி காட்டுவதற்கு நம்ம எல்லாம் தெரிஞ்ச ஒரு வசனம் அப்போ குர்ஆனை பொறுத்தவரையில் அதை இறந்தவர்களுக்கு ஓதலாமான்னு சொன்னால் இறந்தவர்களுக்கு ஓதுவதன் மூலமாக நன்மை போகுமாண்டால் நிச்சயமாக போகாது இறந்தவர்களுக்காக குர்ஆன் ஓதப்படுறதுக்காக இறக்கப்படவில்லை இறந்தவர்களுக்காக நீங்கள் ஓதுங்க நன்மை கிடைக்கும் என்பதுக்காக வேண்டி குரான் இறக்கப்படவில்லை இப்போ இன்னும் ஒரு ஹதீஸை சொல்லுவாங்க ஏனென்றால் எக்ரா ஊ அலா மௌத்தாக்கும் யாசீன் மௌத்தானவர்களுக்கு நீங்கள் யாசீனை ஓதுங்கன்னு சொல்லி ஒரு ஹதீஸை சொல்லுவாங்க அந்த ஹதீஸ் பலவீனமான ஹதீஸ் இல்லை சார் அந்த ஹதீஸ் வந்து பலவீனமான ஹதீஸ் அது சம்மந்தமாக அந்த ஹதீஸினுடைய தரம் சம்மந்தமாக விரிவாக நம்ம வேறு வேறு இதில் பேசியிருக்கிறோம் சுருக்கமாக சொல்லதாக இருந்தால் அது ஹதீஸ் வாய்ப்பானது அடுத்தது யாசின் அடிச்சு கொடுப்பாங்க இப்ப தமிழ்நாட்டுல இலங்கையில எல்லாம் பெரும்பாலும் இந்த யாசின் அடிச்சடி அவங்களோட போட்டு கொடுப்பாங்க ஓதுங்கன்னு சொல்லி ஓதுங்க யாசின் குரான் இன்னலிக்குள் இசையின் கல்பன் கல்புல் குர்ஆன் யாசின் ஒவ்வொன்றுக்கும் இதயம் இருக்கிறது குரானுடைய இதயம் யாசின் வரக்கூடிய செய்தி ஆதாரமற்ற செய்தி மிக பலவீனமான ஹதீஸ் குறிப்பா சொல்றதா இருந்தால் யாசின் சூரா சம்பந்தமா வரக்கூடிய ஒரு ஹதீஸுமே சகி ஹதீஸ் கிடையாது எந்த ஒரு ஹதீஸுமே யாசினுடைய சிறப்பு சம்பந்தம் வரக்கூடிய ஹதீஸ் சகிஹான ஹதீஸ் கிடையாது நிறைய ஹதீசல் இட்டு கட்டப்பட்ட செய்திகள் மிக மிக பலவினமான செய்திகள் தான் வருது ஏன்னா மக்கள் மத்தியில் அது பரவலாகினால யாசின் யாசின் யாசின்னு சொல்றாங்க ஆனால் உண்மையிலே சிறப்பு வார சூறாக்களை விட்டுட்டாங்க என்ன சூறா விட்டுட்டாங்கன்றால் உதாரணத்துக்கு சொன்னாங்க ஓதினால் அது உங்களுக்கு பறக்கத்தை உண்டாக்கும் வீட்டில் ஓதுனா வீட்டில் பரக்கத் ஒரு கடையில் நீங்க தெருவுல அந்த கடையில் ஓதுனா கடையில் பறக்கத் அப்படி பறக்கத்தை உண்டாக்கிட்டே இருக்கும் சூரா பக்ரா ஓதினால் வீட்டில் ஓதுனா பரக்கத் அதே மாதிரி அதை விட்டால் நஷ்டம் அதை விட்டால் கை சேதம் அதை விட்டால் கை சேதம் அதை நீங்க ஓதிக்கொண்டே இருந்தால் சூரா பக்கராவ வீணர்கள் உங்கள் மீது சக்தி பெற மாட்டார்கள் செய்வினையோ சூனியமோ எதுவுமே உழைத்தாக்காது தாக்காது என்பது முஸ்லீமில் வார சஹி முஸ்லீமில் வார சஹிஹான ஒரு ஹதீஸ் இப்ப ஏன் இந்த ஹதீஸை யாருமே பெருசா சொல்றேன் இல்லைண்டா இப்ப இது ரெண்டரை ஜூஸு சூரா பக்கரா வந்து ரெண்டரை ஜூஸு தில்கரசூல் எல்லாம் அறவாசி இந்த ரெண்டரை ஜூஸையும் ஓதுறது அதை எல்லா பாதாக்கணும் மூலைமாறுடா வீட்டுக்கு போறது யாசின் ஓடுறது ரெண்டு மூணு பக்கம் ரெண்டு மூணு தாள் முடிஞ்சது அவங்களோட சப்ஜெக்ட் முடிஞ்சது என்ன கிடைக்கணுமோ கிடைச்சிரும் ரெண்டு தான் ஆனா சூரா பக்ராவை சிறப்ப சொன்னா சூரா பக்ரா வீட்டில் ஓதுங்க பறக்கத்து உண்டா வீட்டில் கூப்பிட்டு சூரா பக்கரா ஓத வைப்பாங்க ரெண்டரை ஜூஸு ஓதணும் எப்படி ஒரு ரெண்டு மூணு மணித்தேலும் போகும் அதனால இதை விட்டு போட்டு அதை லேசை எடுத்துட்டாங்க ஆனால் அதுக்கு எந்த ஆதாரமும் கிடையாது நம்ம அப்படி தானே ஷார்ட்கட்டில் தானே சொர்க்கம் போக பார்க்குறது நம்ம எல்லாமே ஷார்ட்கட்டில் தான் சொர்க்கம் போவோம் ரெ ஓதுங்க ரெண்டரை ஜூஸு ஏன் ஓதையில் சூரத்தில் பார்க்குறா ஓதுங்க ஒரு நாளைக்கு ரெண்டு பக்கம் ஓதையிலுமா மூணு பக்கம் ஓதையிலுமா அரை ஜூஸு ஓதையிலுமா ஓதுங்க ஒரு நாளையில் ஓதி முடிக்கணும் அவசியம் கிடையாது இப்போ நான் விஷயத்துக்கு வரேன் அப்போ எனவே குரான் ஓத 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 நன்மை போகும் உதாரணமா ஒரு ஆள் மௌத்தா போயிட்டார் ஒரு ஊர்ல ஒரு ஹாஜியார் போயிட்டார் என்றால் அந்த ஊர்ல இருக்கிற பணக்கார ஹாஜியார் மௌத்தா போனா மதரசா இல்லை ஒரு நாலஞ்சு மதரசாவை கூப்பிட்டு அப்படியே வந்து குரான் முப்பது குரான் நாற்பது நூறு குரான் எங்களை வாப்பாவுக்கு ஓத வச்சுட்டேன்னு சொல்லி மகன் சொல்லுவார் அப்படின்ட்டு சொன்னா நல்லா காசு உள்ளவன் செய்கிற பாவத்தை நான் செஞ்சுட்டு காசை மட்டும் வச்சுட்டு போனா அவர் கபருக்குள்ளே போயிடுவார் இவர் உலகத்தில் இருக்கிற எல்லா ஆபீஸ் மாருக்கும் காசை கொடுத்து குரான் ஓதி பெக் பண்ணி அனுப்புனா சொர்க்கத்துக்கு கொண்டு போயிடும் அப்படின்னு நினைச்சிட்டாங்க அப்படின்னா பணக்காரன் தான் சொர்க்கோல போவான் அல்லா சொல்றான் ஒவ்வொருவரும் தான் முயற்சி செய்தே தவிர வேற ஒன்றும் அவனுக்கு பலன் அளிக்காது அல்லா தசி வாசிரத்தின் ஒரு ஆன்மாவினுடைய சுமையை இன்னொரு ஆன்மா சுமக்காது அப்ப நம்ம என்ன செய்யறோம் வேண்டாம் வாப்பா பேர்ல காசை கொடுத்து குரான உதவிக்கிறது அவங்க என்ன செய்யறது நாங்க சில மௌலைமார்கள் கூட சில பெரிய பெரிய அல்லாமா முஃப்தி ஏன்னா பட்டம் தானே நினைக்கிறோம் என்னடா குரான் ஹதீஸை வச்சு நினைக்கிறோம் மாதிரி முன்னுக்கு ஒரு பட்டம் இருந்தா போதும் அல்லது பெரியல தலை துண்டை சுத்திக்கிட்டால் அவங்க பெரிய அல்லாமா நினைச்சுட்டிருக்கிறோம் அப்படி அல்ல அது இருக்கிற நல்லம் அது வேற விஷயம் ஆனால் நம்ம நினைக்கிற என்னடா பின்னுக்கு பட்டங்கள் நாலஞ்சு பெரிய பட்டங்கள் வந்துட்டால் இந்த மார்க்கத்துக்கு அடையாளங்கள் முக்கியம் அல்ல ஆதாரம் தான் முக்கியம் இந்த மார்க்கத்துல ஆதாரம் தான் முக்கியம் எதுக்கு ஆதாரம் இருக்கு அதுதான் செய்யணும் ஆதாரம் இல்லாம நீங்க ஆயிரம் செய்யறதை விட ஆதாரத்தோடு ஒன்னு செய்யுங்க இன்றைக்கு பாருங்க சும்மா என்ன செய்யறோம் எங்கட பழமையில நமக்கு ஆதாரம் எல்லாம் வாட்ஸ்அப் ஃபேஸ்புக் எது வந்தாலும் அமல் தான் எதுல வந்தாலும் நம்ம அப்ப எனவே மரணித்தவர்களுக்கு குரானுவதனால் பலன் அளிக்காது ஆனால் பலனளிக்கிற செய்திகள் சில ஹதீஸ்ல சொல்லப்படு சதக்கா செஞ்சா பலன் அளிக்கும் ஹதீஸ்ல சொல்லப்படு ஹதீஸ்ல சொல்லப்படாது எடுக்கக்கூடாது சதக்கா செய்யுங்க இஸ்திஃபார் செய்யுங்க துவா செய்யுங்க அதிகமாக துவா செய்யுங்க அதெல்லாம் சொல்லப்பட்டிருக்குது ஆனால் குரான் ஓதி ஓதி அனுப்புறது என்பது அது ஹதீஸில் சொல்லப்படவில்லை அப்படி இருந்திருந்தால் அதை ரசூசல்லா அலி செல்லம் தன் அன்பு மனைவி ஹதீஜார் அலி அல்லா ஒன்று செஞ்சிருப்பாங்க அதே மாதிரி சஹாபாக்கள் செஞ்சிருப்பாங்க எந்த ஒரு ஆதாரபூர்வமான செய்தியும் கிடையாது ரசூல்லா மரணித்தவர்களுக்காக குரான் ஓதுனாங்கன்ற செய்தி கிடையாது அதே மாதிரி சஹாபாக்கள் ஓதுனதாக எந்த செய்தியும் கிடையாது அது நலவாக இருந்திருந்தால் எங்களை விட நன்மைகளில் முந்திய சஹாபாக்கள் அதில் முந்தி இருப்பார்கள் எனவே அது ஆதாரமற்ற செய்தி அப்படி வரக்கூடிய யாசின் சம்பந்தமா ஏனைய சூறாக்கள் சம்பந்தம் வரக்கூடிய செய்தியில் ஆதாரமற்ற செய்தி அதே மாதிரி குரானை நம்ம ஓதி ஓதி அனுப்புவதனால நமக்கு எந்த ஒரு பலனும் கிடைக்கப் போவதில்லை நாங்க நாங்க இருக்கிற காலங்கள் அமல் செஞ்சுட்டு போகணுமே தவிர நாங்கள் மூத்தானே என் மகன் பார்த்துக்குவாரு நல்ல பணத்தை விட்டுட்டு போறேன் அவர் நம்ம பேங்க்கு அக்கௌண்ட்டுக்கு சல்லி அனுப்புகிற மாதிரி காசு அனுப்புகிற மாதிரி குரான் ஓதி அனுப்பிட்டு பார்ந்து அந்த நப்பாசியோடு மரணித்து விட வேண்டாம் அல்லாஹு தாலா அப்படி இந்த மார்க்கத்தை ஆக்கவில்லை அப்படி ஓதுவதனால் எந்த பலனுமே கிடையாது